Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது நடந்துகிட்ருக்கு. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள்னா மார்ச்சுடைய 14ஆம் தேதியை வந்து சொல்லலாம். ஆக்சுவலி இந்த நாள் ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு ஆபத்தான நாள் என்று சொல்லலாம். அப்படின்னு எச்சரிக்கையான ஆபத்தான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமானது நடைபெற போகுது. இந்த கிரகணம் நடைபெறுவதுடைய தேதி, நேரம், தெரிவு நிலை மற்றும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கிரகணத்துடைய தாக்கம் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான விளைவு ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, கிரகணத்துடைய முழு தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு சந்திர கிரகணமானது மார்ச் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு நிகழப்போகுது. இது 6 மணி நேரத்திற்கு மேலாக நீடிக்க போகுது. இது வெவ்வேறு கட்டங்களை வந்து கடந்து செல்கிற மாதிரி இருக்க போகுது. ஆக்சுவலி இந்த கிரகணமானது துரதிருஷ்டவசமாக இந்தியாவில் காணப்படாது. அதுக்கப்புறம் கிரகணத்திற்கு சாட்சியாக இருக்கக்கூடிய இந்தியாவில் உள்ளவர்களுக்கு ஆன்லைன் நேரடி ஒளிபரப்பெல்லாம் வந்து டிவியில் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கிரகணம் நடக்கிறத பார்த்துருங்க. ஆக்சுவலி நீங்கள் பட்டினியை விரும்பக்கூடிய ஒருவர் என்றால் அடுத்த பெரியவான நிகழ்விற்காக நீங்கள் கண்டிப்பாக வந்து பட்டினி இருக்கிற மாதிரி இருக்க போகுது. சரி, ஒரு அற்புதமான விருதுக்கு உங்களுக்கு இப்போ என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது ஏற்பட போகுது. மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு சந்திர கிரகணமானது ஏற்பட போகுது. இந்த சந்திர கிரகணம் ஏற்படுவது இரத்த சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இந்தியாவில் தெரிய போகுது. ஆக்சுவலி பகல் நேரத்தில் நடந்தாலும் கண்டிப்பாக வந்து கிரகணத்துடைய தாக்கமானது இருக்கும். கிரகணமானது ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதில் பெனுபிரல் கிரகணமானது ஃபஸ்ட்டு தொடங்குகிறது, அது 9:27க்கு. அப்புறம் பகுதி கிரகணமானது 10:39க்கு தொடங்குது. மொத்த கிரகணம் தொடங்குவது 11:56. அதிகபட்ச கிரகணத்துடைய உச்சம் வந்து 12:28. மொத்த கிரகணம் முடிவடைவது 1:01க்கு. பகுதி கிரகணம் முடிவடைவது 2:17க்கு. பெனுபிரல் கிரகணம் முடிவடைவது 3:30க்கு. இந்த மாதிரி கிரகணத்துடைய தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. இந்தியாவில் கிரகணமானது பகல் நேரத்தில் நடக்கிறதுனால காணப்படாது. ஸோ கிரகணத்துடைய இது வந்து கண்டிப்பாக வந்து இருக்குது. ஸோ கிரகணத்தை வேறு எங்கெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐரோப்பா பெரும்பாலான கண்டங்களுக்கு நல்ல பார்வை கிரகணத்தில் இருக்குது. ஆசியாவின் பல்வேறு பகுதிகள் வெவ்வேறு கட்டங்களை இந்த கிரகணம் படிக்கும். அப்புறம் ஆஸ்திரேலியாவில் ஒரு பெரிய பகுதி தெளிவான பார்வையை கிரகணம் அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. ஆப்பிரிக்காவில் பல பிரத்யந்தங்கள் கிரகணத்திற்கு சாட்சியாக இருக்கிற மாதிரி கிரகணம் தெரியும். அப்புறம் வடக்கு மற்றும் தென் அமெரிக்காவில் முழு கண்டமும் இந்த கிரகணம் நடக்கிறத பார்க்க முடியும். பெருங்கடல்கள் மற்றும் துருவ பகுதிகளில் பசிபிக், அட்லாண்டிக், அட்டார்டிக், அண்டார்டிக் இந்த பகுதிகள்லையும் கிரகணம் வந்து பார்க்க முடியும். இந்த மாதிரி கிரகணம் நடக்கிறது இந்த மாதிரி இடத்துகள்லாம் வந்து பார்க்க முடியும். ஸோ கிரகணம் நடக்கிறதுடைய முழு டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ கிரகணம் நடக்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு கிரகணத்துடைய தாக்கம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்பவே உங்களுக்கான பலன் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்க 2, 3, 4 பாதம் பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல உங்களுக்கான தாக்கம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரகணத்துடைய தாக்கத்தினால பிள்ளைகளிடம் நீங்கள் கவனமாக எதையும் எடுத்து செல்வது நல்லது என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் பூர்வீக வகையில் சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீரும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய காரியங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள்லாம் வந்து விலக ஆரம்பிக்கும். அதே போல் பணவரவு திருப்தி தரும். அது மட்டும் இல்லாமல் மனக்குழப்பம் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு இந்த கிரகண டைமில் நீங்கும். அதனால் மனக்குழப்பம் நீங்கும்போது புதிய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டாக செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் அரசியலில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா பொன்னானதாக இந்த கிரகண காலகட்டம் இருக்க போது நற்செயல்கள்லாம் செய்து அனைவருடைய பாராட்டுக்களை பெறுவது ஈஸியாக உங்களுக்கு அமையும். அரசு வேலைகள் செய்யக்கும் போது அதில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அரசு வேலையில் நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணும் என்று கார்த்திகை 2, 3, 4 பாதங்களை பிறந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கிரகண தோஷமானது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கிரகண தோஷம் என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்துங்கிறத ஷேர் பண்ணுறேன். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரகணத்துடைய தாக்கம் வந்து காரியங்களை சாதிக்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலையை அமைய செய்யுது. மாணவர்கள் கூட நீங்கள் பாடங்கள் படிக்க வேண்டுமே என்ற கவலைகள்லாம் வந்து உங்களுக்கு குறையும். எல்லாத்துக்கும் மேலே சக மாணவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க.
அதனால் ஈஸியாக உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு பாதைகள் வந்து தெரியும். அப்புறம் சாமர்த்தியமாக பேசுனீங்கன்னா காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அதனால் சாமர்த்தியமாக பேசுகிறது ரொம்ப முக்கியம். ஸோ ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு இது வந்து வலுவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான நிலைகள்லையும் நன்மைகளானது பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் உங்களுக்கு ஈஸியாக வந்து சேரும். அதே போல் புது தெம்போடு பணியாற்றுனீங்கன்னா உங்களுடைய பாதை வந்து வெற்றியில் போய் முடியும். அதனால் புது தெம்போடு பணியாற்றணும் என்று ரோஹிணியில் பிறந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். அப்புறம் நெக்ஸ்ட் மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கு கிரகண தோஷத்துடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன மாதிரியாக பலன் இருக்கும் அப்படிங்கிறத நீங்களும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த ஒரு கிரகணத்துடைய தாக்கமானது உங்களுக்கு ஆரோக்கிய வகையில் சிறப்பாகவே இருக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் மகிழ்ச்சிகரமாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதை விட கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் இந்த கிரகணத்தினால குறைய போகுது. எடுக்கக்கூடிய முயற்சி கூட இனி உங்களுக்கு எல்லாத்துலேயுமே வந்து சாதகமாக அமையும். அதாவது எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் சுறுசுறுப்பாக ஈடுபட்டு வெற்றி மேல் வெற்றிகளை வந்து பெறுவீங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான சூழ்நிலையானது உங்களுக்கு அமையுது. இந்த சூழ்நிலையை மிஸ் பண்ணக்கூடாது என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக பெண்களுக்கு எந்த ஒரு செயலை செய்யறதுக்கும் முன்போ அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆராய்ந்து பார்த்த பின்னு இந்த கிரகண நேரத்தில் ஈடுபடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். பணவரவு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் உங்களுக்கு திருப்தி தரும். ஸோ பணவரவு இல்லைன்னா திருப்தி கிடைக்காம போகும். ஸோ பணவரவு திருப்தி கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்னது போல் செயல்படணும். குடும்பத்தில் கூட மனைவி குழந்தைகளோடு மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் நண்பர்கள் உதவ முன்வந்தாலும் உதவி தாமதமாக கிடைக்கும். சகோதரர்களால் மன வருத்தம் உண்டாகும்படியான சம்பவம் நேரலாம். எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட மேல் அதிகாரிகள் சொல்லியபடி நடப்பது நன்மை தரும். சிலர்லாம் நீங்கள் புதிய வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அதுக்கு நன்மை உங்களுக்கு கிடைக்கும். சிலர் புதிய வேலைக்கு முயற்சி செய்யும்போது அதில் கிடைப்பது தாமதமாக இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு கிடைச்சிரும். ஆக மொத்தம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கிரகண தோஷத்தினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக அந்தந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ரிஷப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு கிரகண தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வெள்ளிக்கிழமையில நவக்கிரகத்தில் சுக்கிரனுக்கு தீபம் ஏற்றி பூஜை செய்யணும். அதுவும் கரெக்டாக இந்த டைம் கிரகணம் நடக்கிறது வெள்ளிக்கிழமைங்கிறதுனால இதில் நீங்கள் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா பணவரவு கூடும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அதனால் மறக்காமல் இதை வந்து ரிஷப ராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க.
ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.